சீமான் அவர்களின் ஆறு மாத கால அரசியல் நகர்வு எப்படியெல்லாம் இருக்கப் போகின்றது, இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நடந்து முடிந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவிற்கு நன்மையை தீமையையும் அடைந்திருக்கின்றார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இதை மையப்படுத்தி தான் வருகின்ற ஆறு மாதங்களுக்கு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஒட்டுமொத்த நகர்வுகளும் தமிழ்நாடு அரசியலில் இருக்கும். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கட்சியான நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை நோக்கம், தமிழ் தேசியத்தின் அடிப்படை நோக்கம் என்னவென்றால் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்பதுதான். எனவே அதனுடைய அடிப்படையில் தான் ஆடு மாடுக்கான மாநாடு, மேலும் மரங்களுக்கான மாநாடு என்று தொடர்ச்சியாக அனைத்து உயிருக்குமான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் செந்தமிழன் சீமான் இருப்பதால் அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார். மக்களை மிகப்பெரிய அளவிற்கு இது ஈர்க்கவும் செய்திருக்கின்றன. ஆடு மாடு இதனின் முக்கியத்துவம் உணர்ந்த ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு விவசாயியும் நிச்சயமாக சீமான் அவர்களுடைய மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு கரத்தை நீட்டிதான் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிற்கு விமர்சனங்கள் எதிர்க்கட்சி அல்லது எதிர்த்தரப்பிலிருந்து வந்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சி செய்வது சரி, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலின் தத்துவத்தை அவர்கள் மிகச்சரியாக கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது அரசியல் ஆய்வறிஞர்களின் மிக முக்கிய கருத்தாக இருந்து வருகின்றது. எனவேதான் தொடர்ச்சியாக இதை போன்று பல கூட்டங்கள், மிகப்பெரிய மாநாடுகள் நடக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அடுத்ததாக இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் செய்த தோல்விகளை மக்களிடத்தில் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் இதை போன்று கூட்டங்கள் போடுகின்றதோ அங்கெல்லாம் இவர்களை பற்றி மிக முக்கியமாக பல மணி நேரம் செந்தமிழன் சீமானும் அவர்களுடைய சகாக்களும் பேசுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இது ஒரு மிக முக்கிய புள்ளியாக இருக்கும் இந்த ஆறு மாத கால அரசியலில் என்பதை நாம் மிக முக்கியமாக கூற முடியும். மேலும் நாம் தமிழர் கட்சியின் எதிர்கால திட்டமிடலை மக்களிடத்தில் மிக தெளிவாக இந்த ஆறு மாத காலத்திற்கு அவர்கள் படம் போட்டு காட்டுவார்கள். எப்படியெல்லாம் தமிழ்நாடு நாம் தமிழர் ஆட்சியில் இருக்கப் போகின்றது, எதுவெதுவெல்லாம் திட்டமாக இருக்கின்றது, மக்களின் வாழ்வாதாரத்திற்கு எதுவெதுவெல்லாம் செய்யலாம், மக்களை பாதுகாப்பதற்கு எது எதுவெல்லாம் செய்யலாம் என்பது குறித்தான அனைத்து விதமான திட்டமிடல்களையும் மக்களிடத்தில் கூறி இந்த ஆறு மாத கால பொதுக்கூட்டங்களையும் மாநாடுகளையும் அவர்கள் நிகழ்த்துவார்கள். அதில் மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஈர்ப்பு அலைகளை ஏற்படுத்தும் மக்களுக்கு என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்பது நாம் தமிழர் கட்சி வெறுமனே புற்களுக்கும் பூண்டுகளுக்கும் மேலும் குருவி காக்கைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் மட்டுமல்லாது அனைத்து உயிரும் என்பதில் மனிதர்களும் தான் இருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதில்தான் அவர்கள்தான் மிக முக்கிய உயர்திணையாக இருக்கின்றார்கள். இந்த உயர்திணையை வைத்துதான் ஒட்டுமொத்த அரசியல் நகர்வுகளும் இந்த தமிழ் மண்ணில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உயர்திணை எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், எதுவெல்லாம் எதிர்கால திட்டமிடலாக இருக்க வேண்டும் என்பது குறித்தான அனைத்து பாடங்களையும் இந்த ஆறு மாத கால அரசியல் நகர்வில் செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிச்சயமாக சீமான் அவர்களுடைய எதிர்கால திட்டமிடல் என்பது தமிழ்நாட்டில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் அவர்கள் வெற்றி பெற்றால் அடுத்து வரக்கூடிய நூறு ஆண்டுகளுக்கான திட்டங்களை சீமான் அவர்களுடைய கட்சியும் சீமானும் வைத்திருக்கின்றார்கள். மக்களை மிக தெளிவானதொரு நோக்கத்தோடு திட்டமிடலோடு அவர் நடத்தி செல்வார் என்பதுதான் இந்த காணொலியின் மைய கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர் ஆட்சிக்கு வரதான் போகின்றார், இதை செய்யதான் போகின்றார். இதுபோன்று மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.